அந்த காரணம் யாரு?
ஆமாமா ஆமாமா.
அந்த பாம்பாட்டி.
இந்த கம்யூனிட்டி டெய்லர் ஒரு பத்து வச்சு ராஜா வைக்க கூடாது.
ஏய், அந்த திருவண்ணாமலை பாம்பாட்டி சுடுகாட்டுல படுத்து கிடக்கிற பாம்பாட்டி அந்த ஈஸ்வரனை வர சொல்லு.
டேய், கூப்பிடுற வந்தாள கூப்பிடுற வந்தாள கூப்பிடுற வந்தாள கூப்பிடுற வந்தாள கூப்பிடுற வந்தாள.
என்ன இது கடிகாரமா? என்னடா இது?
வணக்கம் சாமி.
வாழ்க வாழ்க வாழ்க.
அமங்கலமா போயிங்க இது குடும்பம்.
ஏண்டா அக்கா தங்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒற்றுமையோடு இருவரும் இருப்பார்கள்.
ஓஹோ, ஆமா. பாக்கலையா நீ?
என்ன யாரா மோசக்காரா?
நான் கூட மோசக்காரன். நமஸ்காரம் நமஸ்காரம்.
ஆ, நல்ல முறையில் வாழ்ந்திருப்பாயாக.
ஆமா ஆமா.
நீ வாழ்க, உன் பல்லு வாழ்க.
ஆ ஆமா
சாமி, இந்த பெல்லு பத்து பையன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க.
ஏன் நீ எதுக்கு தள்ளி வைக்கிற?
அவன் கடிகாரம் தகவல் கத்துனுங்கிறான்.
எட்டு எட்டு வாடா.
சாமி, கொஞ்ச நேரத்துல உயிர் போய் உயிர் வந்துச்சு சாமி.
அப்படியா?
நான் பட்ட பாடு உனக்கு தான் தெரியும்.
எல்லாம் யாம் அறிவோம்.
ஆ, அது அறியல, அவன் அறியலங்க.
ஆ, அறிவோம் அறிவோம். ஆ
ஆ
சக்தி, கங்கா, கங்கா, என்ன ஆளுக்கு ஒரு பக்கம் முறிக்கிறாங்க?
சரிதான்.
நான் பேச மாட்டேன்.
பேசாதடி அம்மா, பேசாதடி அம்மா, பேசாதடி.
பேச மூட்டியா? நான் படியாளுக்கு செல்லும் நேரத்தில் இருவரும் ஒற்றுமையாகத்தான் இருந்தீங்க.
ஆமாம்,
இதுக்குள்ள யாரு உங்களுக்கு குண்டு வச்சு தெரியலையே.
குண்டு தான் வச்சுட்டாங்க ஐயா, உள்ள வச்சுட்டாங்க.
பெண்ணகிலிருந்து வந்துக்குது குண்டு. சாமி,
என்ன
அக்கா தங்கச்சி இருவரும் ஒற்றுமை இருக்க வேணும்னு சொல்லிட்டு
இந்த உலகத்திற்கே நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டாம்.
அப்படியே தான் அழுது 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 குட்டி சார் ஆகிடுவான் அந்த சக்காலத்தி.
ஏன் அழுகிறா? என்னாச்சு?
நான் என்ன சொல்லுவேன் சாமி?
வாருமா.
டேய்,
அழாமல் சொல்லலாம் அல்லவா?
நான் எப்படி சொல்லுவேன் சாமி?
வாயால சொல்லுமா.
ஓடி போடு.
ஏண்டா, அவளுக்கு அழுவுறது மட்டும்தான்டா தெரியும்.
ஏறமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன் ஈடுத்து போட்டா பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆ, அங்க இங்க தொங்குச்சான் வவாலு, அண்ணாந்து பார்த்தானா கோபாலு.
எந்த முறைக்கு நாத்தனா அவன் கந்த முறை தூக்கி சாத்துறான்.
ஆ பாருமா,
சக்தி,
சாமி,
வாய் உள்ளதான் பழிக்கும்.
என்னில் இடைபாகம் கொடுத்தவன் உனக்கு, என்னில் பாதி நீ.
ஆமா,
அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன குறை நேர்ந்தது?
இடபாகத்தை கொடுத்தீங்களே
நல்ல முறையில் தான் இருந்தீர்கள்.
டேய், நம்ம எதுவும் பேச வேணாம்.
சக்தி கங்கா,
ஆனா
ஆ,
நீங்க இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும். உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு எதுவும் வரக்கூடாதுன்னு சொன்னீங்களே.
சொல்லி வாய மூடலையா?
சொல்லிவிட்டு தானே சென்றேன்.
சொல்லி வாய மூடல.
உலக மக்களுக்கு நீங்கள் எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று. ஏன் என்னாச்சு?
யோ,
என்ன பார்த்து வாடி
ஏய் ஏய், வாய முறி முறி வாய முறி வாய.
ஆயிடுச்சு இல்ல?
என்னடி ஏன் கொல்ல பண்ண, ஏன் கட்ட வருதா?
அழுதுட்டு இல்ல, ஏய் அழுதுட்டு இல்ல, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இல்ல, அதோட வாய மூடு.
ஆமா,
உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசுற மாதிரி என்கிட்ட பேசணும்,
ஆமா,
ஏன் உன்கிட்ட பேசுறேன்?
உரிமை இருக்குது.
ஏ நான் தாண்டி முன்ன,
நாங்க புரிவு கொடுக்கல, நாங்க பிரிவு
ஏய்,
நான் தான் முன்ன.
கொடுக்கல.
நீ முன்னையா இருந்தாலும் எனக்கு தான் அதிக உரிமை.
ஆ
என்ன உரிமை?
ஆமாண்டி.
அடாடாடாடா. ஓஹோ, வாங்க.
ஏய் வாய
அவ பக்கம் போனா அப்படியே
எங்க
சுத்தி போடுவான் அப்படியே.
நான் ரத்தப்படி கொடு.
ஆமா, சாமான் சாமான் கொடு.
டேய், இதுக்கு வேலை கிடையாது.
இதுதானே இது தோசை போடுற தோசை.
என்ன சொல்ல மாட்டா?
ஏய், திரி சொல்லாங்க, தோசை திரிப்பா.
யோ
ஏ தம்மா தம்மா துண்டு தோசை திருப்பி
இதுல எப்படியா சொல்ல முடியும்?
ஆ ஆமா,
கிட்ட போய் அணையில எடுத்து வர முடியாது. அப்ப எட்டு இருந்தாக்கா அப்படியே போடுங்க.
அதுக்காக போய் திருப்பி போட்டு வா.
என்ன
சீக்கிரம் வா.
என்னாச்சு இருவருக்கும்?
யோ வா எங்க.
கட்டி
ஆமா, சடாபாரத்தை விட்டு எதுக்காக எனக்கு கீழே இறக்கி விட்டீங்க?
இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து நடக்க வேண்டும், உலக மக்கள் உங்களை பார்த்து நல்கதி பெற வேண்டும் என்றுதான் உன்னை சதா பார்க்கிறதே இருக்கிறேன்.
சொல்லிட்டு வந்து என்கிட்ட ஒண்ணு வாங்கின அதுக்குள்ள வெட்டி மாட்டிடுறாங்க.
அதுக்கு தானே எனக்கு கீழே இறக்கி விட்டீங்க.
உண்மையாதான்.
அக்கானு அவங்களுக்கு அனைத்து பணிவிட வேலையை செய்துக்கிட்டு பாசத்தோட அன்போட
ம் சரி.
என்ன ஒரு பாசம் தெரியுமா?
அவங்க சொல்றது எல்லாத்தையும் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ
ஆ
ஒரு வார்த்தை நான் சொன்னதுக்காக என்ன என்ன கேக்குறாங்க தெரியுமா?
ஆ என்ன கேட்டாங்க?
அக்கா இல்ல அக்கா இல்ல அவ பக்கா பக்கா.
ஆமாண்டா,
டேய் போடுறா சொக்கா கீழே என்ன
இவன்டா.
ஏங்க
போட்டுங்கிற
ஆ
என்ன சக்காலத்தின்னு
அவன் சொல்ற மாதிரி
நீ சொல்லிருப்பா, எனக்கு நன்றாக தெரியும்.
கேக்குறா, என்ன சக்காலத்தின்னு கேக்குறா,
உண்மையா?
கேட்கலாமா?
என்ன அடிக்கிறா, என்ன ஒதுக்குறா, கீழே தள்ளி இந்த பசங்க எல்லாம் மேல போட்டு அமுக்குறாங்க.
கேட்கலாமா? கேட்கலாமா? ஆ
நியாயமா?
நான் கேட்கிறேன், நீரு நான் கேட்கிறேன்.
கேளு கேளு கேளு.
இதை வைத்துக்கொள், இதை வைத்துக்கொள், நான் கேட்கிறேன். சக்தி, உன் தங்கை தானே, அவள் ஆயிரம் தவறே செய்திருந்தாலும் மன்னிக்க மனம் அழுவாத.
சாமி
நீ அழுதால் என் மனம் தாங்காது. என்னடா இது வம்பா போச்சு.
நான் உன் மீந்தி ஆய்வாதமா
தேம்பி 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 போடா
தேம்பி தேம்பியா?
வா பொட்டிக்கார, இது எப்ப இந்த கோலம்? வா வா சுதி புடிப்பா, சுதி புடி. கனலோல கவரி போல நடத்தி. அப்பா சாமி.
டேய் டேய், காலை அங்க வச்சு
ஏய் அவர் அமுக்குனா வருது சத்தம்.
ஆ இந்த பாருப்பா,
காலை வச்சு நெறிடா,
ஆ
வெட்டில கட்டில முருங்கை பக்கத்துல பாரு, எடுத்து வச்சுக்கோ.
காலை எதில் வைக்கணும்?
உள்ள வைடா.
இதுலையா?
ஆ உள்ள வச்சு நெறிடா.
உள்ள வை, உள்ள. அண்ணா
வந்து பாடுறா. டேய், ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
ரெண்டு பொண்டாட்டிக்காரா ரெண்டார் வீட்டு வேலைக்காரா.
ஆனா போயா வா. அடுத்த வருஷம் ரோஜா கம்பெனி பொட்டிக்கார நீ தான் அட்வான்ஸ். இப்ப பப்புனு வந்து ஆறுனா பதினேழு லட்சம் கொடுத்துக்கிறான்.
அது பேக்ரவுண்ட்
ஆனா நீ பொட்டிக்கார என்ன வச்சுக்க இருபத்தி அஞ்சு தான்
பேக்ரவுண்ட்
போயா.
போய. சக்தி, என்ன குறை நேர்த்தது?
சாமி இத பாருங்க சாமி, இந்த உலகத்துல சக்தி மணினா கங்க பெருவிழா.
ஆ ம் ம் இதுதானே உங்க இருவருக்க போராட்டம்.
இதுதான் சுத்தி வச்சு நான் பேச விரும்பல.
பேசல.
யார் பெரியவங்க?
இந்த பாருங்க, எதுவா இருந்தாலும் தேங்காய் உடைக்கிற மாதிரி பட்டுன்னு சொல்லு.
இவ்வளவுதானே?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்திரி
இவன் தான் கத்துரு. இவனையும்
ஆடியாளுக்கும் பரமனாக இருந்தாலும் உங்கள் இருவருக்கும் இந்த போராட்டம் வந்தது ஏன் என்று எனக்கு தெரியவில்லை.
வந்துருச்சு வந்துருச்சு
வந்துச்சே வந்துச்சே
வந்துடுச்சு,
வந்துருச்சு
வந்துச்சு.
வந்து விட்டது. இப்ப யார் பெரியவர் என்று தெரிந்தாக வேண்டும்.
சாமி சாமி.
இவ்வளவுதானே? நானே சொல்கிறேன், நீயே கவலைப்படுற. சக்தி, இந்த உலகத்தை படைத்தவள், என்ன சரிவாக இருந்தவள், இந்த உலகத்தில் அனைத்திலும் உயர்ந்தவள், அப்பேற்பட்ட நீ கிடையாது.
ஆமா, நானே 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 நானே.
இந்த கங்கை தான் பெரியவள்.
தங்கை தான் பெரியவள்.
டேய் திருவண்ணாமலையா, டேய் சுடுகாட்டுல படுத்து கிடக்கிறவனே, டேய் பாம்பாட்டி, சுடுகாட்டுல இருக்கிற சாப்பிடு மொத்தம் உடம்பெல்லாம் பூசின்னு வராமா.
ஏய் யாரேவா?
டேய் பித்து பிடிச்ச போன, டேய் பே பித்து போடுவா.
ஏய் ஏய் இருடி
என் சக்கரம்.
ரங்கா, ரங்கா, என் பொறுத்து விடு.
எதுக்கு கீழே உட்கார்ற?
ஏய், ரெண்டு பேரும் அடிக்காத. வாங்க.
என்ன பாரு, எதுவா இருந்தாலும் இனிமேல் வார்த்தை எனக்கு பேசு.
ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறான் பாரு ஆளு.
ஏய், எதுவா இருந்தாலும் இனிமேல் வார்த்தை எனக்கு பேசணும்.
டேய்,
கணவரே சொல்லிட்டாரு, இந்த உலகத்தில் தங்கை நான் தான் உயர்ந்தவன்.
ஆமா, தங்கையே சிறந்தவள்.
இனிமேல்
கையை உடைச்சிட்டா. வாங்க.
வருகை வாங்கிக்கோ.
எப்போ அவன் தான் உயர்ந்தவனு சொன்னியா?
சைலன்ஸ்.
டேய், யாரவா?
ஓய்
டேய், வாங்க.
ஹேய் ஹேய்
இப்ப அங்க யார் மேல போய் சண்டை வந்துச்சு போ.
எஸ் your honour, coaching judging.
சொல்லுமா சொல்லுமா.
டேய், இவர் யாரு?
டேய் டேய்,
ஆ, உன் கணவர்.
எங்க இருவருக்குமே உரிமைக்கு தானே.
ஆமா.
என்னடா வாயா,
இந்தாண்டவா.
என்னடா வாயா?
ஏய்,
நாங்க தான் ஆளு, நாங்க தான் ஆளுக்கு ஒரு ஆள் நிக்கிறோம்.
ஆனா டேய் டேய், ஆனா ஒண்ணுடா, இது பாமர மக்களுக்கு மட்டும் இல்ல, படியாளுக்கு பரமனா இருந்தா கூட சரி, ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கணும் சத்தியமா இந்த மாதிரி தான் பாடுபடணும்.
எல்லா வரையும் கூட்டு கிடக்குறோம். அந்த ஆளு அம்போன்னு நின்று கிடக்குறாரு. ஆ ஆ ஆமா. என்ன வேலை? நீ ரெண்டு பொண்டாட்டி கட்டினியோ இல்லாதவங்க கூட ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறாயா?
கட்டணும்.
போ கேளியா.
டேய் ரவா. டேய், இங்க பாருங்க.
ஆ
என்னடி வழி பார்க்க போற?
ஏய்
வழி தாண்ட மாட்டேன்.
யாரு என்னடி பண்ணுவ?
என் ஜக்காத்தி
போய் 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 சண்டைலாம் போடக்கூடாது.
என்னடி பண்ணுவ?
அச்சா ரத்தம் வரணும்.
ரத்தம் வந்துச்சுடா. இது பண்ற கையை கிட்டாடா.
பட்டுனா பட்டுனா ஆஸ்பத்திரிக்கிட்டு போகணும். ஏன் இந்த மாதிரிலாம் சண்டை போடுவீங்க?
ஐயோ, ரத்தம் வருதுடா.
டேய் டேய் டேய்,
நீ சரியா இருந்தா நீ சரியா இருந்தா இந்த மாதிரி ரத்தம் வருமா? வருமா ரத்தம்?
நான் என்ன பண்ணிவிட்டேன்?
டேய், இவனை வந்து வரலையா?
ஆ ஆ வேணாம் போ.
வேணாம் வேணாம். இந்த ஆளை ரெண்டா பண்ணு.
ஆ ரெண்டா பொழுதுற கத்திடுறா கத்திடு.
ஏய், அவன் சொல்றது கேக்குறல, ரெண்டா பழக்கூடாது.
இருமா இருமா. ரெண்டா பொழந்து ஒரு கண்ணு, ஒரு காது, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு கால், ஒரு
டேய் டேய், எப்படிடா வரும்?
ஏய் வாங்க.
ஆ
ஏய் யாரியாவா?
ஒண்ணு எப்படி வரும்?
ஆமாமா.
ஏ கொலை பண்ண
நெடுக்க நெடுக்க பொழந்தா செய்கூலி சேதாரமாகும்.
ஒண்ணு எப்படி வரும்?
நெடுக்க போனது குறுக்க சேருவாய். சொன்னது கேளுடா.
ஆ
நேரா எங்க ஆத்தா வீட்டுக்கு போவேன்.
அதாடு போவே.
எங்க அண்ணன் வீடு வைகுந்த போவேன்.
ஆ
ஆமா, சத்யாக்கா அம்மா அருமையா சாப்பாடு போட்டு பாரு புண்ணியவதி.
ஆமா.
ஆமா ஆமா,
அந்த குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு எந்த ஒரு குறையில்லாம வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ குறையே சொல்ல முடியாது சாப்பாட்டுல.
சாப்பாட்டை குறை சொல்ல முடியுமா?
எனக்கு
ஆஹா அக்கா
சாப்பாட்டை குறை சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாமா?
சாப்பாடு தான், சாம்பார் தான், ரசம் தான், வடை தான், அப்பளம் தான், பாயாசம் தான்.
ஆ
பாயசம்.
குறை சொல்ல முடியுமா?
சாப்பாட்டுல சாப்பாட்டுல குறையே
இல்ல
அதே போலதே
சொல்ல முடியாது. அக்கா ரசம் தான் தண்ணியா வச்சு
யாரா ரசம் தனியால எப்படி இருக்கா?
இலையில நிக்கவே இல்லை, பல பலன்னு ஓடுது ரசம். அது மாதிரியே வைப்பாங்க.
என்ன நெடுக்க பழக்கத்துக்கும் சத்யா அக்கா சோறு போடுறதுக்கு என்னடா சம்பந்தங்குது?
ஆ ஆ
இன்னொரு அக்கா பக்கத்துல இருக்கிற அக்கா சொல்லுது, நிறைய சாப்பிடுங்க அப்பதான் தெம்பா ஆடுவீங்கன்னு சொல்லுது அந்த அக்கா. பேர்
அது
ஆரி வச்சது
தெரியலையோ.
அதுக்கு ஈஸ்வர வேஷக்காரர் சொல்றாரு, நான் அதிகமா சாப்பிட்டேன்னா கொட்டாவில தூக்கிடுவேன்.
நானா சொன்னேன்
என்ன
ஏய், நேரம் அங்கிருந்து நான் போவேன், வைகுந்தம் போவேன்.
வைகுண்டா உன் வீட்டு போய்
என் அண்ணன் வீட்டுக்கு போவேன். அங்க இருந்து
என்னென்ன கொண்டு வருவ? அட போயா.
தொட்டு வாய் முன்னடாவா
ஏய்,
கட்டப்பாறை முறுக்க தருவேன், மணப்பாறை முறுக்க தருவேன், ஆதரச தருவேன், பொருளா உண்டு எடுத்துன்னு வருவேன்.
காட்டப்பாறை முறுக்கு, மணப்பாறை முறுக்கு, அதர்சம் பொருளா உண்டு.
ஆமா, வா கிட்ட
ஆ எங்க ஊர்ல
இடிக்காத
மொத்தத்தையும் எடுத்துன்னு வருவேன்.
எங்க ஊர்லாம் பொருளுங்க உண்டு, உங்க ஊர்ல பொருளா உண்டியா?
பொருளா உண்டுடா, எங்க பார்க்கலாம்?
அவங்க ஊர்ல அப்ப கொரில்லா உண்டியா?
ஆமா, நாடு வேற ஆனாலும் பாசிகளை ஓட்டிடுவாங்க. ஆனா இப்பெல்லாம் பாசி தான் மாறிடுச்சு.
நீ பொல்லுங்க உண்டா தருவ, அதிர்ச்ச தருவ, மணப்பாறை முறுக்கு, ஆ கட்டப்பாறை முறுக்கு, ஆ எத்தனை வந்து ஆ
ஆமா, ஆதர்சம் ஓட்ட வடை தருவேன், முறுக்கு எடுத்து தருவேன், அது கூட கட்டப்பாறை முறுக்கு. ஆமா, எடுத்துன்னு வருவேன். எடுத்தாந்த பிறகு நான் ஒண்ணு ஒண்ணா என் சாமி கொடுப்பேன்.
உன் சாமி கூட்டுவ.
கொடுப்பீங்க.
என் சாமி சாப்பிடும் போது இந்த பக்கங்கிற தாள் மட்டும்தான் தூணா,
ஆ
ஒரு பக்கம் இருக்க தாலி அசைய கூடாது.
அந்தாண்ட பக்கங்கிறதா அப்படியே ஒரு இடி.
என்னடா நான் போகடா வைகுந்தம் என் ஆத்தா வீட்டுக்கு.
ஆத்தா வீட்டுக்கு.
நான் போயிட்டு அங்க வித விதமா ரக ரகமா தயிர் சோறு, டேய் தயிர் சாதம், புளி சாதம்,
ஆ ஆமா, அவ எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் புது நான் புது விதமான பலகாரம் சொல்றேன். ஆ ஆ குயிக் பணியாரம்.
ஆமாண்டா உண்மைதான்டா, குழி பணியாரம், தோசை, அப்படி விதவிதமா ரகரகமா நான் செஞ்சுட்டு வந்து ஏன் சாமிக்கு நான் இந்த பக்கம் ஊட்டுவேன்.
ஆமா. ஆ ஆ உன் சாமிக்கு நீ ஊட்டுவ, நீ உன் பாகத்துல.
கூட்டும்போது ஆமாண்டா, அண்ணாண்ட இருக்கிற தாளை அடிச்சு
ஆ
ஏய், எங்கதான் பெருமை சொல்லிட்டாங்களா?
ஐயோ ஏமா
ஆமா. ஓ
போ, என் கண் முன்னாடி போமா.
அம்மா திரும்ப முறை போங்க.
ஏய் யாரியாவா? ஏ கங்கா பவானி, ஓடி
என்னடி
போடி, அசிங்கப்பட்டவளே, அசிங்கப்பட்டவளே போடி.
ஓடி ஓடி. நீ
டேய்
ஆ அவ கிடக்குறாமா.
யாரவ?
மானம் தாங்களடா,
ஏய்
ஆ.
மானம் தாங்களடா அவளுக்கு.
புறப்படுங்க.
இதுக்கு மேல என் முகத்துல முழிக்க பாருங்க சக்காலத்தி.
ஐயோ, டே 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 போடி போடி போடி.
ஏய் சீ போடு.
ஏய் யாரவ? போடி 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 வாங்க.
போடி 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 தேவடியா அங்க சொல்லிக்கிறேன்.
ஏய் போங்க. இந்த உலகத்தை படுத்த இந்த சக்திக்கே இந்த நிலைமை. நான் எங்க போவேன்? ஏன் அண்ணங்கிற வைகுந்த வாசன். அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபாலா.